ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி லஞ்சுக்கு தக்காளி சாதம் பண்ணுவோம். அதுக்கு நான் அடுப்பில் குக்கர் வச்சு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கால் ஸ்பூன் சோம்பு, இது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். எண்ணெயில் பொரிஞ்சதும் ரெண்டு பல்லாரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கு, ஒரு பச்சை மிளகா, இது நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். இப்போது நான் ஆறு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு ஒரு பத்து வெள்ளைப்பூடு, இஞ்சி வந்து நான் பொடியாக வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ வெள்ளைப்பூடு, இஞ்சி, தக்காளி மூணையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். ஓரளவு வெங்காயம் வதங்கவும் தக்காளி அந்த பேஸ்ட்டை ஊற்றி நல்லா எண்ணெயிலே வதக்கிடுவோம். தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு. இப்போது அதோட மசாலும் போட்டுடலாம். வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு கரண்டி, அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நல்லா எண்ணெயில் மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே வச்சு நல்லா எண்ணெயில் அப்படி பிரிஞ்சு வர டயத்தில் கடைசியாக ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவு தயிர், புளிக்காத தயிர், அதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணம் அரிசிக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசியை நான் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் நல்லா அலசி ஊற வச்சாச்சு. அதையும் போட்டுடலாம். போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிடுவோம். உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டே ரெண்டு விசில் கரெக்டான பதமாக இருக்கும். ரெண்டு விசில் வச்சு இறக்கியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.